தமிழகத்தில் தேர்தல் தொடங்க இன்னும் ஆறு மாதமே உள்ள நிலையில் அரசியல் கட்சிகள் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற குறிக்கோளுடன் என்டிஏ கூட்டணி களமிறங்கியுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மேற்கொண்டுள்ள பிரச்சாரத்தில் திமுகவின் அட்டூழியம் குறித்து மக்களிடம் எடுத்துரைத்து வருகிறார். tamilnadu சட்டசபையின் கடைசி நாள் கூட்டம் நேற்று நடைபெற்றது. இதையடுத்து தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து எடப்பாடி பழனிசாமி பேசுகையில் அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள் என்று கூறி ஒரு அல்வா கவரை கொடுத்தார். அதில் திமுகவின் உருட்டுக்கட்டை அல்வா என்று அச்சிடப்பட்டிருந்தது. அதேபோல மாதந்தோறும் மின் கணக்கீடு வாக்குறுதி குறித்தும் கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு தீபாவளியின் போதுதான் தற்போதைய முதல்வர் ஸ்டாலின் ஐநூற்று இருபத்தைந்து அறிவிப்புகளை வெளியிட்டார். அதில் பத்து சதவீத வாக்குறுதிகளை கூட திமுக நிறைவேற்றவில்லை. வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் அனைவருக்கும் அல்வா கொடுத்து விட்டார். இதையடுத்து காலி அல்வா பாக்கெட்களை எடப்பாடி பழனிசாமி அனைவருக்கும் கொடுத்தார். மேலும் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை, ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம், உருட்டுக்கட்டை அல்வா என்னும் வாசகம் பொருந்திய பாக்கெட்டை எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர் சந்திப்பில் எடுத்து காட்டினார். அதிமுக ஒவ்வொரு முறையும் திமுகவை அடிக்க புது புது முயற்சிகளை எடுத்து மக்களிடம் கவனம் பெற்று வருகிறார். இந்த முறை சட்டமன்றத்தில் கூட கரூர் விவகாரம் தொடர்பாக விவாதத்தன்று கையில் கருப்பு பேட்ஜ் அணிந்து சட்டசபைக்கு வந்து விவாதம் நடத்தினார். தொடர்ந்து கிட்னி திருட்டு விவகாரத்தின் போது கிட்னிகள் ஜாக்கிரதை என்ற ஸ்டிக்கரை சட்டையில் ஒட்டி சட்டசபைக்கு வந்தனர். ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமியின் பிரச்சாரம் அதிமுகவுக்கு நல்ல வரவேற்பை கொடுத்துள்ள நிலையில் சட்டசபை செயல்பாடுகளும் பாராட்டுக்களை பெற்றுள்ளது. இந்த முறை தேர்தலில் திமுக எப்படி பிரச்சாரத்தை சந்திக்கலாம் என திட்டமிட்டு வரும் நிலையில் அதிமுக களத்தில் இறங்கி விளையாடி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
எல்லாத்துக்கும் ஒரு உருட்டுக்கடை அல்வா கொடுக்குறேன், இதை வாங்கி பாருங்க. உருட்டுக்கடை அல்வா இந்த அரசாங்கத்துல இப்படிப்பட்ட அல்வா தான் கிடைக்கும். இந்த தீபாவளி வருது இல்ல, இந்த தீபாவளி வருகின்ற பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு இன்றைய முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது திமுக தலைவர் அவர் சுமார் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் வெளியிட்டார். அப்படி அறிவிப்பு வெளியிட்ட பிறகு சுமார் பத்து சதவீத அறிவிப்புகளை நிறைவேற்றவில்லை. எல்லாத்துக்கும் அல்வா கொடுத்துட்டாரு. இப்ப இந்த உருட்டுக்கடை அல்வா நீங்க பிரிச்சு படிச்சு பாருங்க, எப்படி டேஸ்டா இருக்குதா எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் அல்வா கொடுத்து மக்களை ஏமாற்று என்பது மக்கள் உணர வேண்டும். இந்த அந்த அல்வாலாம் நீ வாங்கிக்க, உங்களுக்கு தான் அல்வா.